ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனம், போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நாம் நன்றாக ஜெபிக்கிறவர்களாய் இருக்கலாம், நாம் நன்றாக வேதம் வாசிக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயம் எப்பொழுதும் போதும் என்ற ஒரு இருதயமாக இருக்க வேண்டும். போதும் என்ற ஒரு குணம் நமக்கு இருக்க வேண்டும். வேண்டும் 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 என்று சொல்லுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, போதும் என்று சொல்லாத நான்குண்டு, அவையாவன பாதாளமும் மலட்டு கற்பமும் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்கினியுமே. பாதாளம். ஆனால் பாதாளத்தின் திறவுகோலை வைத்திருக்கக்கூடியவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இரண்டாவது மலட்டு கற்பம், மலடியை பிள்ளை தாட்சியாக மாற்றுகிற வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அதற்கு ஆதாரம் சாராள் இருக்கிறார்கள், ரெபேக்காள் இருக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம் எலிசபெத் இருக்கிறார்கள். மூன்றாவது காரியமாக நாம் பார்க்கிறோம் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலம். வனாந்தரத்திலே கூட கண்மலையிலிருந்து தண்ணீரை வர வைத்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். வனாந்தரத்திலையும் வறண்ட நிலத்திலையும் கூட அவர் ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அடுத்த காரியமாக திருப்தி அடையாத அக்கினி. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகு அந்த அக்கினியிலே போடப்பட்ட பொழுதும் அவர்கள் எரியவில்லை, அக்கினி ஜுவாலை ஒன்றும் அவர்கள் மீது பற்றவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். போதும் என்று சொல்லாத இந்த நான்குக்கே கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயமாய் இருக்கிறது. உலகத்தில் நாம் எதையும் கொண்டு வருவதும் இல்லை, எதையும் கொண்டு செல்லுவதும் இல்லை. எனவே மன நிறைவோடு இந்த நாளை தொடங்குங்கள், மன மகிழ்ச்சியோடு தொடங்குங்கள். எனக்கு இது போதும், கர்த்தர் கொடுத்த குடும்பம், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்திருக்கிற வீடு, இதே போதும் என்று நினையுங்கள். கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, போதும் என்ற மனதுடனே கூடிய அப்பா தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று எங்களுக்கு இந்த நாளிலே சொல்லிக் கொடுத்திருக்கிறீர். திருப்தி அடையாத இந்த நான்கையுமே திருப்திப்படுத்துகிற என் தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய மனதும் அப்பா திருப்தி அடையும்படியான காரியங்களை செய்யுங்கப்பா. எந்த நேரத்திலும் ஒரு அலைக்கழிப்போடு அக்களிப்போடு அப்பா, எந்த நேரத்திலும் அலைக்கழிப்போடு நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த காரியத்திற்கு என்ன செய்வது, அந்த காரியத்திற்கு என்ன செய்வது என்று சொல்லி இந்த எல்லாவித ஆண்டவர் அலைக்கழிப்பையும் எங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு தேவரீர் உம்முடைய சமாதானத்தினால் போதும் என்ற மனதை எங்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் அப்படிப்பட்ட நாளாக எங்களுக்கு இருக்கட்டும். சமாதானத்தோடு கூடிய இருதயம் எங்களுக்குள் காணப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.